செம்மணி புதைகுழி விவகாரம் அடுத்தடுத்து நடக்கிற திருப்பு முனைகள், இந்த திருப்பு முனைகள்ல உருள போகின்ற பல தென்னிலங்கை அரசியல்வாதிகளோட தலை இப்படி என்று சொல்லி இந்த அரசியல் பக்கங்களை நாங்கள் புரட்டி பார்த்து கொண்டு போகலாம். இந்த அடிப்படையில தான் இப்போ ஒரு பெரிய ஒரு திருப்பு முனை உண்டு. அதிக அளவுல அரசியல் வட்டத்துல இப்ப பேசப்படுற விஷயமும் கூட சோமரட்ன ராஜபக்ஷ சாட்சியம் அளிக்கிறதுக்கு வாய் திறந்தால் என்ன நடக்கும் அப்படி என்றது. சோமரட்ன ராஜபக்ஷ யார் என்று சொன்னால் ஏற்கனவே பல காணொளிகளை போட்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கத்துக்காக 1996ஆம் ஆண்டு கிருசாந்தி குமாரசாமி படுகொலை செய்யப்படுகின்றார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்படுகின்றார் இராணுவத்தினரால. இந்த அடிப்படையில இந்த ஒரு சம்பவத்தோட தொடர்புடைய 5 இராணுவத்தினர் வந்து கைதாகினும் அந்த ஐவரில் முக்கியமான ஒருவர் தான் சோமரட்ன ராஜபக்ஷ. இவர் 1998ஆம் ஆண்டே நீதிமன்றத்துல சாட்சியங்கள் வழங்கி இருக்கிறார். அதாவது என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படி என்று சொல்லி அவர் அன்றே வந்து சாட்சியம் அளித்திருக்கிறார். இருந்த பொழுதிலும் இவர் குற்றவாளி அப்படி என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னதாக இன்றைக்கு 29 வருடங்களாக இவர் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு அப்பொழுதே இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் மரண தண்டனை இங்கே நிறைவேற்றப்படாது என்கின்ற காரணத்தினால அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் சிறைச்சாலைகளுக்குள்ள இருக்கணும். இதன்றது ஒரு உண்மையான ஒரு நடந்த ஒரு விஷயம். இப்ப இதுல திருப்பு முனையா என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா, இப்ப இந்த சோமரட்ன ராஜபக்ஷவின் மனைவிதான் SC Vijay Vikrama. இந்த SC Vijay Vikrama என்ன செய்யறாண்டா, தன்னுடைய கணவர் சோமரட்ன ராஜபக்ஷ சொன்னதாக பல விஷயங்களை ஒரு கடிதம் ஒன்றில் எழுதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த 3 பேருக்கும் என்ன செய்யறா, ஒரு கடிதம் ஒன்று அனுப்புறா. அந்த கடிதத்துல பல விஷயங்களையும் குறிப்பிட்டிருந்தவா. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியை வந்து நாங்கள் நேற்றைய தினம் பதிவேற்றி இருந்த நாங்கள். இப்ப இதன் தொடர்ச்சியா என்ன நடக்குதுண்டா, தென்னிலங்கையில அரசல் பரசலா பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். அதாவது இந்த அடிப்படையில சரத் வீரசேகர், அதாவது பொதுஜன பெரமுனவின் ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர, இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இராணுவத்தினர் இந்த விஷயங்கள்ல குற்றம் இழைத்திருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி சொன்னால் அதற்கு உள்நாட்டு பொறிமுறை ஊடாக தீர்வுகள் வழங்கணும், என்னத்துக்கு சர்வதேசத்தை நாட வேணும் அப்படி என்று சொல்லி அவர் கேட்கிறார். இப்ப மடியில கனம் இல்லை என்றா வழியில பயம் இல்லை அப்படி என்று சொல்லி எங்க பழைய காலத்துல சொல்லிவிடும். அத மாதிரி நீங்கள் தவறுகள் செய்யவில்லை அப்படி என்று சொல்லி சொன்னால் உள்நாட்டு பொறிமுறை ஊடாக தீர்வு வந்தால் என்ன, சர்வதேச நீதி விசாரணை ஊடாக தீர்வு வந்தால் என்ன, எல்லாமே ஒரே மாதிரியாக தானே இருக்கும். தீர்வன்றது தீர்வு தானே. அப்படி இருக்கைக்குள்ள உள்நாட்டு பொறிமுறை மூலம் இந்த விஷயத்துக்கு தீர்வை காணலாம் அப்படி என்று சரத் வீரசேகர சொல்றார். அதாவது அவர் என்ன சொல்றார் என்று சொன்னால், எங்களுடைய இராணுவத்தினர் வந்து அப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டார்கள். அவர் நேற்று முன்தினம் வெளியிட்ட செய்தியில அவர் சொல்லி இருந்தவர், இராணுவத்தினர் இங்க செம்மணியில கொன்று புதைக்க இல்ல, விடுதலை புலிகள் அமைப்பினர் தான் அவர்களினுடைய அமைப்பில சேராத இளைஞர் யுவதிகளை கொன்று செம்மணியில புதைத்திருக்கிறோம் அப்படி என்று அவர் சொல்றார். சரி, அவர் ஏதோ முட்டு கொடுக்கிற மாதிரி சொல்லிட்டு போகட்டும். இன்றைக்கு அவர் என்ன சொல்லி இருக்கிறார், சரி இராணுவத்தினரே தான் அப்படியான ஒரு தவறுகளை செய்தவர்களாக இருந்தாலும் கூட உள்நாட்டிலேயே அதற்கான நீதி விசாரணைகளை அமைத்து அதன் மூலமாக தீர்வு காணலாம் என்று சொல்றார். ஏனென்றா இப்ப வந்து அனுரகுமார திசநாயக்கவினுடைய இந்த ஆட்சி காலத்துல ஊழல்கள் இல்லாத ஒரு கிளீன் sri lanka நாடு அப்படி என்று சொல்லித்தான் இவர்கள் தங்களோட வேலை திட்டத்தை ஆரம்பிக்கணும். அப்படி இருக்கே கூட தவறுகள் இருக்கிற பட்சத்துல இங்கேயே அதற்கான தீர்வுகளை வந்து காண முடியும் அப்படி என்று அவர் சொல்லி இருக்கிறார். சரி, சரத் வீரசேகர இவ்வாறான ஒரு கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். அடுத்தது இங்கால வந்து ஒவ்வொரு அதிரடியான விஷயங்களும் நடந்து கொண்டு இருக்குது. இங்கால வந்து என்னன்னா ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செய்யறார், விஜயஸ்ரீ என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இப்ப இந்த அனுரகுமார திசநாயக்கவின்ற இந்த ஆட்சி வந்து மக்களை திருப்திப்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு ஆட்சியாக இருக்கு இல்ல. இதுல வந்து மக்கள் ஏற்கனவே வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற விஷயங்களுக்கு தீர்வுகளை கொடுக்கல. உதாரணமா பார்த்தோம்னா இப்ப அனுரகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வரைக்குள்ள என்ன சொன்னவர், இந்த நாடு வந்து கிளீனா இருக்கணும், கிளீன் sri lanka வேலை திட்டம் எல்லாம் கொண்டு வந்தவர். அப்ப இங்க முதல்ல இந்த சூதாட்டங்களை ஒழிப்போம் என்று சொல்லி ஜனாதிபதி சொன்னவர். ஆனா இப்போ ஜனாதிபதியை இந்த ஹெசினோக்களை எல்லாம் ஓபன் பண்ணி வைக்கிறார், திறந்து வைக்கிறார். அப்படி என்று சொல்லி சொன்னால் இவர்களுடைய ஆட்சிக்கும் கடந்த கால ஆட்சிக்கும் இடையில வித்தியாசங்கள் இல்லை. இதனால கோட்டா கோகம மாதிரி இப்ப கோட்டா கோகம 2 ஏற்பட்டாலும் அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் இல்லை அப்படி என்று சொல்லியும் அவர் சொல்லி இருக்கின்றார். ஆக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இப்படி ஒவ்வொருவரும் மாறி மாறி கருத்துக்களை சொல்லினோம். இதன் அடிப்படையில அடுத்ததா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பா பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப சோமரத்ன ராஜபக்ஷ வாய் திறந்து சாட்சியம் அளிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறார். ஆனா அவர் சர்வதேச நீதி விசாரணை நடந்தாதான் சாட்சியம் அளிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். காரணம் என்னன்னா அவருக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள்ல வந்து அவ்வளவு தூரம் நம்பிக்கை இல்லை. அதே மாதிரியாக நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இப்ப சர்வதேச நீதி விசாரணை நடந்தாதான் இதற்கான தீர்வுகள் வரும் என்ற பட்சத்துல அப்படியான ஒரு நீதி விசாரணையை தான் நாங்கள் 2010ஆம் ஆண்டுல இருந்தே கோரிக்கொண்டு இருக்கின்றோம் அப்படி என்று சொல்லியும் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில இன்றைய தினம் செம்மணியில வந்து இந்த பரிசோதனைகள், அதாவது இந்த செம்மணி அகழ்வு பகுதிகளில் ஸ்கேனர் மூலம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. எப்படி என்று சொல்லி சொன்னால் ஏற்கனவே செம்மணியில 2 புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு அங்க இருந்துதான் இந்த எண்பு சிதிலங்கள் எடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது. இந்த நிலையில வந்து இந்த ட்ரேடார் கருவி மூலமாக அந்த நிலத்தை பரிசோதனை செய்யற ஒரு அகழ்வு பணி இன்றைய தினம் தொடங்கினது. இது தொடங்கின பட்சத்துல பார்த்தோம் என்று சொன்னால் மனித உரிமை ஆணைக்குழுவினரும் வந்து அந்த இடத்துல பிரசன்னமாகி இருந்தவர் இந்த ஒரு புதைகுழி அகழ்வு பணிகளை பார்வையிடுறதுக்காக. அந்த நேரத்துல வந்து ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்படுது ஊடகவியலாளர்களால. இப்ப சோமரத்ன ராஜபக்ஷ வாய் திறந்து சில சாட்சியங்களை சொன்னால் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற பட்சத்துலதான் அவர் வந்து சர்வதேச நீதி விசாரணை வேணும் அப்படி என்று சொல்லி கேட்கின்றார். அப்ப அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் என்ன செய்ய முடியும் உங்களால் அப்படி என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்படுது. அதுக்கு அவர் சொல்லிடும், இப்ப இவர்களினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் என்று சொல்லி தங்களுக்கு அறிவிக்கின்ற பட்சத்துல, தங்களுக்கு சொல்லுகின்ற பட்சத்துல அதற்கான தீர்வுகளை தாங்கள் வந்து அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதுக்கு தாங்கள் தயாரா இருக்கிறதாகவும் அவர்கள் அந்த இடத்துல வந்து சொல்லி இருந்தவர். அது மாத்திரம் இல்லாமல் இப்ப இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள்ல சர்வதேசத்தின் கண்காணிப்பு இருக்கணும் அப்படி என்று சொல்லி பலர் கேட்டுக்கொண்டிருந்தவர். ஆனா இன்றைக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் என்ன சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னா, இங்க வந்து பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தலைமையில தான் அங்க நடந்து கொண்டிருக்குது. அப்படி இருக்கைக்குள்ள அந்த அகழ்வு பணிகள் எல்லாமே வலி கிளீனா நடக்குது. அப்ப ஒரு சர்வதேச தலையீடு அந்த இடத்துல தேவையில்லை என்கின்ற மாதிரியாகவும் அவர்கள் குறிப்பிட்டு கூறியிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. இந்த நேரத்துல நாங்கள் பார்த்தோம்னா சோமரட்ன ராஜபக்ஷ 1998ஆம் ஆண்டு வாய் திறந்து சாட்சியம் அளித்தவர். ஆனால் அந்த சாட்சியங்கள் எதுவும் எடுபடாமல் அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு 2025ஆம் ஆண்டுல செம்மணியில இருந்து ஏராளமான எலும்பு சிதிலங்கள் எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கு. அப்படி என்று சொன்னால் அவர் சொன்ன விடயங்கள்ல வந்து பொய் இல்லை என்றது ஒரு விதத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வகையில சில விஷயங்களை மூடி மறைக்கிறதுக்காக அன்றைக்கு அந்த அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து மீளவும் அந்த அகழ்வு பணிகள் ஒரு தங்குதடை இல்லாம நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு அரசாங்கத்தை நாங்கள் நிச்சயமா பாராட்ட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கைக்குள்ளதான் தொடர்ந்தும் செம்மணி புதைகுழி விவகாரத்துல என்ன நடக்க போகுது என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை விட இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்ன சொல்லிடும் என்று சொன்னா, சோமரத்ன ராஜபக்ஷ வாய் திறக்க வேணும், அதற்கு அந்த ஒரு நாளைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அப்படி ஒன்று சொல்லியும் அவர்கள் சொல்லி இருக்கிறோம். ஆக பொறுத்திருந்து பார்க்க வேணும் இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்துல என்ன விஷயம் நடக்க போகுது அப்படி என்று சொல்லி. இந்த சம்பவம் இப்படி இருக்கைக்குள்ள அடுத்ததாக இன்றைய தினம் இன்னும் ஒரு சம்பவம். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் CID-னரால ஒரு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது அது என்ன விசாரணை, என்ன அழைப்பு என்று பார்த்தால், இவர்கள் கடந்த வருடம் நவம்பர் மாதத்துல வந்து பதவியேற்பு வைபவம் நடந்தது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்பு வைபவம் வந்து கடந்த நவம்பர் மாதம் நடந்திருந்தது தானே பாராளுமன்றத்துல. இந்த நேரத்துல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த நேரத்துல உங்களுக்கு தெரியும் அந்த எதிர்கட்சி தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்துல இருந்தது வந்து அநேகமா எல்லாராலையும் பேசப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கக்குள்ள தமிழீழம் அப்படி என்று சொல்லி ஒரு வார்த்தையை பாவிச்சு ஆரம்பிச்சிருப்பார். அப்ப அந்த தமிழீழம் என்ற வார்த்தையை அவர் வந்து பாவித்தார், அதுக்காக அவரை வந்து தடை செய்யணும் அப்படி என்று சொல்லி ஒரு சிங்கள கட்சியினரால வந்து அவருக்கு எதிராக அப்ப CID-யில வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இன்றைய தினம் அவர் CID-க்கு அழைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முழுமையான இதை பற்றி தகவல் கிடைத்ததும் அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்ற நாங்கள் இன்றைய தினம் நாங்கள் இந்த காணொலியில இந்த விஷயங்களை பற்றி பார்த்திருக்கிறோம். பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டும், அதை விட நாங்களோட காணொலி எடுக்கக்குள்ள எவ்வளவு தூரம் எங்கள்ட உழைப்பு அதுல இருக்கிறத நீங்க புரிஞ்சு கொண்டு தொடர்ந்து உங்களோட ஆதரவு தரணும். உங்களோட அந்த கமெண்ட்ஸ், உங்களோட ஆதரவு தான் தொடர்ந்து எங்களை காணொலிகளை போடுறதுக்கும் பல இப்படியான விஷயங்களை கதைக்கிறதுக்கும் ஒரு உந்துதலா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் தாங்க என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு காணொலியை முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.